எப்போதும் ஜெபம் பண்ணுங்கள்.
விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம். எபிரெயர் பதினொன்று ஆறு. Without faith it is impossible to please God. Amen.
இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள். ஒன்று தெசலோனிக்கேயர் அஞ்சு பதினேழு. Pray constantly.
இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள். Pray constantly. One Thessalonians five seventeen.
Make your ways known to me, Lord, teach me your paths. கர்த்தாவே, உம்முடைய வழிகளை எனக்கு தெரிவியும், உம்முடைய பாதைகளை எனக்கு போதித்தருளும். சங்கீதம் இருபத்தி அஞ்சு நாலு. ஆமென்.
கர்த்தாவே, உம்முடைய வழிகளை எனக்கு தெரிவியும், உம்முடைய பாதைகளை எனக்கு போதித்தருளும். சங்கீதம் இருபத்தைந்து நாலு. Make make your way to me, Lord, teach teach me your path. Psalms twenty five four. Amen.
கர்த்தரே, உம்முடைய வழிகளை எனக்கு தெரிவியும், உம்முடைய பாதைகளை எனக்கு போதித்தருளும். சங்கீதம் இருபத்தி அஞ்சு நாலு. Make your ways known to me, Lord, teach me your path. Psalms twenty five four. Amen.
விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாய் இருப்பது கூடாத காரியம். எபிரேயர் பதினொன்று ஆறு. Without without faith it is too impossible to please God. Hebrew eleven six.